இந்த நாட்கள் தம்முடைய ஊழியக்காரர்களை அசிங்கப்படுத்துகிறவர்களிலிருந்து கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை மீட்டெடுக்கிறவர் மட்டுமல்ல, அவர்களை அசிங்கப்படுத்துகிறவர்களை தேவன் அசிங்கப்படுத்துவார். கையை தட்டி, As a prophet of God, I declare this word. தம்முடைய ஊழியக்காரனை அசிங்கப்படுத்துகிறவர்களை தேவன் முச்சந்தில வைத்து அசிங்கப்படுத்துவார். அவன் வெட்டின குழியில் அவன் விழுவான். இந்த வார்த்தையை அவன் மேல அவர்கள் மேல் நான் வைக்கிறேன். As a prophet of God, I set this verse. I set this verse on them in the name of Jesus. நான் வெளியே கொண்டு வருவேன். கர்த்தர் சொல்றார் தம்முடைய ஊழியர்களை. ஏன்னா இதுல நஷ்டம் யாருக்கு தெரியுமா? கடவுளுக்கு. ஒருத்தனை உருவாக்கி அவன் சொன்ன மக்களை நம்ப வைக்கிற இடத்துல வச்சிருந்தப்ப அவன் சொல்றதை நம்பாத என்று சொன்ன பிறகு கடவுளுக்கு இப்ப யார் மூலமா ஜனங்கள்கிட்ட சொல்றது? கடவுள்கிட்ட இருந்து ஆயுதத்தை நீ பறிக்கிற, உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் தெருவுக்கு கொண்டு வராம தேவன் விட மாட்டார். நான் சொல்லுகிறேன், தம்முடைய ஊழியக்காரனை அசிங்கப்படுத்துகிறவர்கள் மீது இந்த வார்த்தையை நான் வைக்கிறேன். அவர்கள் யாராயிருந்தாலும் சரி. ஒரு வார்த்தையை ஒரு ஊழியக்காரர் சொன்னார், ஒரு ப்ராஃபட்டு, பயந்துட்டேன். அவர்கள் மனைவியாயிருந்தாலும் சரி, அவர்களை தேவன் கொண்டு வந்து நிறுத்துவார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லு. ஒருத்தன் நீதிமான குற்றவாளி எப்படி தெரியுமா கண்டுபிடிக்கலாம்? பாவிகள், துன்மார்க்கர் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள். நீ யூடியூப்குள்ள போகும்போது எவன்லாம் இன்னொருத்தனை வச்சு அவன் செஞ்ச பாவமோ செஞ்சானோ செயலோ தெரியல, அதை வச்சு பரியாசம் பண்ணா, பரியாசம் பண்றவன் யார் தெரியுமா? துன்மார்க்கன். அடுத்த வரி சொல்லுது, நீதிமான்களுக்குள்ளே தயவு உண்டு. ஓகே, இப்ப பைபிள் என்ன சொல்லுது? ஒருவன் தவறு செய்யும்போது இன்னொருத்தன் நீதிமானா இருந்தா அவன் என்ன செய்வானா? சரி விடுறா அப்படின்னு தயவு பண்ணுவான். ஆனா இந்த நாய்கள் என்ன சொல்லுது? தயவு பண்றவன் பாவியான். டேய், பரியாசம் பண்றவன் தான்டா துன்மார்க்கன். பாருங்க, அப்ப எவன் பரியாசம் பண்ணினாலும், மற்றொரு வீழ்ச்சியை குறித்து எவன் பரியாசம் பண்ணினாலும் அவர்கள் யார் தெரியுமா? துன்மார்க்கர். ஏனென்றால் துன்மார்க்கர்கள் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள். அந்த வசனத்தை போட்டு கொடுப்பா, கண்டுபிடிச்சு. துன்மார்க்கர் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ண, எடுத்தவங்க சொல்லு எங்க இருக்குன்னு. பரியாசம் பண்ணுகிறார்கள், நீதிமான்களுக்குள்ளே தயவு உண்டு. அப்ப தேவன் இந்த கடைசி நாள்ல எப்படி கூட்டத்தை உருவாக்க விரும்புறாருன்னா, மற்றவர்கள் தவறு செய்யும்போது அவர்களுக்கு தயவு செய்கிற கூட்டத்தை தேவன் எழுப்ப விரும்புகிறார்.
திரும்ப ஒரு தடவை. கோணலை நேராக மாற்றி
கோணலை நேராக மாற்றி பள்ளத்தை மேடாக்கினீரே.
எல்லாம் வாய் திறந்து ஒரு நிமிஷம் இங்க பார். நீ எவ்வளவு பெரிய கோணல் இருந்தாலும் அதை நேராக்குவார் கர்த்தர். நிறைய பேருக்கு பலவீனம் வந்து பெருசு, ஆனா சிலருக்கு கடவுள் தான் பெருசு, சிலருக்கு பாவம் பெருசு. ஐயோ அந்த பாவத்து போயிட்டாராம். ஆன் சிம் சம் சம் ஆன் sim sim San ஏன் சிம் சிம் சம் ஆன் சிம் சம் சான் Sun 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 Sun. என்னடா சொல்ற? ஆன் ஆன் முடியாது சார். ஏன்டா முடியாது? என்னால முடியல. அவர் என்ன சார் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளியே வந்துடலாம்னு பேசிட்டே இருக்காரு. யார் சார்? அவர் வெளியே வந்தவர் சார் பேசு. இங்க பாருங்க சார், துன்மார்க்கர்ல மூடர், முட்டா பயலுக. சொல்லுங்க, fools mock at making amends for sin. Fools, மூடர்கள், they are mocking at sin. பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள். ஆனால் நீதிமான்களோ தயவு பாராட்டுகிறார்கள். இப்ப தெரியுதா யாரு நீதிமான், யாரு முட்டா பையன்? ஆமென். கையை தட்டி, கை தட்டி பாப்பா. கோணலை நேராக மாற்றி. எவ்வளவு இங்க பாரு, எவ்வளவு பெரிய கோணலா இருந்தாலும் உனக்கு கோணல் பெருசுடா, எனக்கு சாமி பெருசுடா. ஒரு அம்மா வந்து சொல்லுச்சு, எனக்கு ஐந்து புருஷர்கள். தள்ளி தள்ளி சாமி, சாமி, சாமி. எங்க ஆள் எவ்வளவு அழகா டீல் பண்ணாரு. ஒரு அம்மா காலை கழுவிட்டு இருக்கு. அவன் சொல்றான், அது பாவியான ஸ்திரீ, ஆசிரம் சான்சர் அவன். அவர் சொல்றாரு, பாவிலாம் இருக்கட்டும், நீ ஆவி பறக்க ஒரு காப்பி குடுத்தியாடா முத, வெட்டி பயல போடா.